Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். இன்றைய லலிதா சகஸ்ரநாமத்தில் நானூற்று எழுபதாவது நாமம் தொடங்கி நானூற்று எண்பத்தி நான்காவது நாமம் வரை நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வரும் நாமம் ஓம் வயோ அவஸ்தா விவர்ஜிதாயை நமக என்பதாகும். வயதால் நிலை மாறாதவள். வயதால் வளர்ச்சியும் தேய்வும் அழிவும் ஏற்படுகிறது. ஊனுடல் பெற்ற உயிரினங்களுக்கே அத்தகைய மாறுதலும் அழிவும் உண்டு. ஞானமே உடலாக கொண்ட அம்பிகைக்கு அவை ஏற்படுவதில்லை. Age cannot be with her என்று ஷேக்ஸ்பியர் அழியும் அழகையே வர்ணித்தார். உண்மையில் அவ்வர்ணனை அம்பிகைக்கு மட்டுமே பொருந்தும். ஒரு குழந்தையை பெற்றவுடன் பெண்ணின் உடற்கட்டு குறைந்து விடுகிறது. ஆனால் உலகத்தையெல்லாம் பல காலமாக பெற்றெடுத்து வரும் தேவியின் திருமுலைகள் தாமரை அரும்பு போல் இருக்கின்றன. மானை போன்ற மகிழ்ச்சியுடைய பார்வையுடன் கூடிய கண்கள் உள்ளன. நகையே இஃது இந்த ஞாலமெல்லாம் பெற்ற நாயகிக்கு முகையே முகிழ்மலை, மானே முதுகண் என்று அபிராமி பட்டர் அபிராமி அந்தாதியில் அழகாய் வர்ணிக்கிறார். தொடரும் நாமம் ஓம் சித்தேஸ்வரியை நமக என்பதாகும். சித்தர்களின் ஈஸ்வரி. அணிமாதி சித்திகளை பெற்ற சித்தர்கள் அம்பிகையை தலைவியாக கருதி போற்றுகின்றனர். இயற்கை மற்றும் உலகியல் கட்டுப்பாடுகளுக்கும் விதிகளுக்கும் அப்பாற்பட்டு நிற்பவர்கள் சித்தர்கள். அவர்கள் இருவகைப்படுவர். அயராத பயிற்சி மற்றும் சாதனைகளின் வழியே தெய்வீக ஆற்றலை பெற்றவர்கள் சாதனா சித்தர்கள் எனப்படுவர். ஸ்ரீ ராமகிருஷ்ணர் போன்றவர்கள் சாதனா சித்தர்கள். திருஞான சம்பந்தர், காளிதாசன் போன்றவர்கள் அம்பிகையின் கருணையினால் தெய்வீக ஆற்றலை பெற்றவர்கள். அவர்களை கருணா சித்தர்கள் என்பர். குருவின் குருவை சித்தர் என்பர். நமது குருவுக்கும் மேலான பரமகுரு ஈஸ்வரியே. மாணவன் குருநாதரை கடவுளாக கருத வேண்டும். ஆனால் குருநாதர் நானே கடவுள் என்று நினைப்பதும் கூறுவதும் போலித்தனமானது. ஏனெனில் குருவின் குருவுக்கும் மேலான ஈஸ்வரி அம்பிகை மட்டுமே. தொடரும் நாமம் ஓம் சித்த வித்யாயை நமக என்பதாகும்.
சித்திக்கும் வித்தையாக இருப்பவள், அதாவது ஸ்ரீவித்யா வடிவினள். பெண் தெய்வங்களுக்குரிய மந்திரம் வித்தை எனப்படும். அம்பிகையின் மந்திரம் ஸ்ரீவித்தை என்று நாம் தொடக்கத்திலேயே கண்டோம். தன்னை ஜபிக்கும் அடியவருக்கு ஒரு மந்திரம் அவர் நினைத்த பலனை கொடுத்தால் அவருக்கு மந்திர சித்தி கிட்டிவிட்டது என்பர். ஸ்ரீவித்தை அவ்வாறு பலனை எளிதில் தரவல்லது. எனவே அது சித்த வித்தை என பெயர் பெற்றது. நாத யோகி ஸ்ரீ முத்துசுவாமி தீட்சிதர் அவர்களுக்கு ஸ்ரீவித்யா உபதேசம் செய்தார் சிதம்பரநாத யோகி. அதன் பயனாக ஸ்ரீ தீட்சிதர் மந்திர சித்திகள் அனைத்தும் பெற்றார் என்பது அண்மை கால வரலாறு. அவர் மந்திர சித்தி பெற்றதன் பயனாக அவர் வேண்டிய பொருளை நினைத்து கங்கையில் மூழ்கி எழுந்தார். அவர் வேண்டிய வீணை அவருக்கு கிடைத்தது. இன்றும் அந்த வீணை அவரது வழித்தோன்றல்களால் பாதுகாக்கப்படுகிறது. திருமணத்துக்கு ஜாதக பொருத்தம் பார்ப்பது போல் மந்திர உபதேசம் செய்யவும் இந்த மந்திரம் இவருக்கு சித்திக்குமா என்று ஆராய்ந்து பார்த்த பின்னரே உபதேசம் செய்வர். அப்படி ஆராய்ந்து பார்த்து தீர்மானிக்கும் முறை சித்தாரி கோஷ்ட முறை எனப்படும். ராமநாமம், சிவநாமம், தேவியின் ஸ்ரீவித்தை போன்ற சில மந்திரங்களுக்கு அவ்வாறு கோஷ்டம் பார்க்க தேவையில்லை. அனைவருக்கும் எளிதில் சித்திக்க கூடியதால் ஸ்ரீவித்தையை சித்த வித்யா என்றனர். எனினும் தேவியிடம் ஆழ்ந்த பக்தியும் உலகனைத்தையும் தேவியின் வடிவமாக காணும் மனோபாவமும் மிகவும் அவசியமாகும். தொடரும் நாமம் ஓம் சித்த மாதாயை நமக என்பதாகும். சித்தர்களின் தாய், குழந்தையை கருவாக தன்னுள் அடக்கி இருப்பவள் மாதா ஆவாள். சித்தர்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்தும் அவர்களை நன்னெறியில் செலுத்தியும் காப்பவள் அம்பிகை. இனி வரும் நாமங்களில் அம்பிகையின் யோகினி வடிவங்கள் பற்றிய செய்திகள் வருகின்றன. அவை அனைத்தும் உடலியல் விஞ்ஞானம் அடங்கிய அரிய செய்திகளாகும். இரத்தம், எலும்பு, தோல் போன்ற அனைத்தையும் நம் முன்னோர்கள் ஆராய்ந்து அறிந்துள்ளனர் என்பதை அவற்றிலிருந்து அறியலாம். தொடரும் நாமம் ஓம் யசஸ்வின்யை நமக என்பதாகும். புகழ் வாய்ந்தவள், தனது கருணை, ஆற்றல் முதலிய இயல்புகளால் பெரும் புகழ் பெற்றவள். யசஸ் என்றால் புகழ், கியாதி உடையாள் என்று அபிராமி அந்தாதி போற்றுகிறது.
தொடரும் நாமம் ஓம் விசுத்தி சக்கர நிலையாயை நமக என்பதாகும். விசுத்தி சக்கரத்தில் தங்குபவள். பதினாறு இதழ்கள் கொண்ட தாமரை வடிவில் தொண்டைக்குழிக்கு பின்னால் உள்ளது விசுத்தி சக்கரம். உயிர்களை பரம்பொருளின் அருகில் செல்லத்தக்க தூய்மையுடையதாக ஆக்கும் இடம் என்ற பொருளில் விசுத்தி சக்கரம் என்றனர். சுத்தி என்றால் தூய்மை. வி கூட்டல் சுத்தி விசுத்தி, அதாவது சிறந்த தூய்மையாகும். தொடரும் நாமம் ஓம் ஆரக்த வர்ணாயை நமக என்பதாகும். இளம் சிவப்பு நிறம் உடையவள். ஆரக்த வர்ணம் சற்றே சிவந்த நிறம், பாதிரிப்பூவின் நிறம். விசுத்தி சக்கர நிலையாரக்த வர்ணா என்ற சொற்றொடரில் நிலையா என்ற பதத்திற்கும் இரக்தவர்ணா என்ற பதத்திற்கும் இடையில் ஆ மறைந்து நிற்கிறது. ஆகவே ஆரக்த வர்ணா என்று சேர்த்து பொருள் கொள்ள வேண்டும். தொடரும் நாமம் ஓம் திரிலோச்சனாயை நமக என்பதாகும். மூன்று கண்கள் உள்ளவள். முன்னர் திரிநயனா என்று ஆதிசக்தி ஸ்வரூபத்தின் மூன்று கண்கள் குறிப்பிடப்பட்டது. இங்கு டாக்கினி வடிவத்தின் மூன்று கண்களை கூறினர். நயனா மற்றும் லோச்சனா என்ற பதங்கள் வெவ்வேறு சொல்லாட்சியில் வருகின்றன. தொடரும் நாமம் ஓம் கட்வாங்காதி பிரகரணாயை நமக என்பதாகும். கட்வாங்கம் முதலான ஆயுதங்களை தாங்கியவள். கட்வாங்கம் என்பது கட்டில் கால் போல் மேலே பருத்தும் கீழே சிறுத்தும் உள்ள தடியின் மீது மனித தலையோட்டை பதித்து செய்யப்படும் ஓர் ஆயுதம். தூய தமிழில் வெண்டலைக்கோல் எனலாம். டாக்கினி யோகினி தனது நான்கு கரங்களில் கட்வாங்கம், கத்தி, சூலம், கேடயம் ஆகியவற்றை தாங்கி நிற்கிறாள். தொடரும் நாமம் ஓம் வதனைக்க சமன்விதாயை நமக என்பதாகும். ஒரு முகம் உள்ளவள். ஆகாய பூதமென்னும் தத்துவத்தை உணர்த்தும் ஒரே முகமுள்ளவள் டாக்கினி. தொடரும் நாமம் ஓம் பாயசான்ன பிரியாயை நமக என்பதாகும். பாயசான்னத்தில் பிரியமுள்ளவள். பயஸ் என்றால் பால். பாலில் வேக வைத்த அன்னம் பாயசான்னம். ரசதாத்துவை வளர்க்கும் ஊட்டச்சத்து நிறைந்தது பாலன்னம். டாக்கினி அதனை விரும்புகிறாள். தொடரும் நாமம் ஓம் துவக்ஸ்தாயை நமக என்பதாகும். தோலில் இருப்பவள். டாக்கினி தோலின் அதிதேவதை. தோல் நன்றாக வளரவும் மிருதுவாக விளங்கவும் பாலன்னம் ஏற்ற ரச தாத்துவை நமக்கு கொடுக்கிறது.
தொடரும் நாமம் ஓம் பசுலோக பயங்கரியை நமக என்பதாகும். அறிவிலி பசுக்களுக்கு பயங்கரமானவள். பசுலோகம் என்பது அறிவில்லாத மக்களை குறிக்கும். நல்ல அழகான நிறமான தோலமைப்பு டாக்கினியின் அருளால் வாய்ப்பது. அதனை உணராத பசுக்களுக்கு பயங்கரமானவள். அதாவது தோல் நிறம் கண்டு அழகு கண்டு கட்டுப்பாடற்ற பாலியல் ஈடுபாடு கொள்வோர் பயங்கரமான பின்விளைவுகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இது நடைமுறை உண்மை. தோலின் நிறம் டாக்கினியின் அருளால் அமைவது. நிறவேற்றுமை பாராட்டும் பசுக்களுக்கும் அவள் பயங்கரமானவள். தொடரும் நாமம் ஓம் அமிர்தாதி மகாசக்தி சம்பிருதாயை நமக என்பதாகும். அமிர்தா முதலான பெருமை மிகு சக்திகளால் சூழப்பட்டவள். சம்பிருதா என்பதற்கு பதிலாக என்ற பாடபேதமும் உண்டு. பொருள் அஃதே. விசுத்தி சக்கரத்தின் பதினாறு இதழ்களிலும் அமிர்தா, ஆகர்ஷினி, இந்திராணி, ஈசானி, உமா, ஊர்த்வகேஷி, ருத்ரா, ரூகாரா, லுகாரா, லூகாரா, ஏகபதா, ஐஸ்வர்யாத்மிகா, ஓம்காரா, ஔஷதி, அம்பிகா, அக்ஷரா என்ற பதினாறு மகாசக்திகள் அமர்ந்த வண்ணம் டாக்கினியை சூழப்பெற்றவர்களாக இருக்கின்றனர். நிறைவாக வரும் நாமம் ஓம் டாக்கினீஸ்வரியை நமக என்பதாகும். டாக்கினீஸ்வரியின் வடிவில் திகழ்பவள். தேவியின் டாக்கினி வடிவத்தை மேற்கண்டவாறு தியானித்து தொண்டைக்குழியை தொடுவது டாக்கினி நியாசம் எனப்படும். மொய்க்கும் கவலை பகை போக்கி முன்னோன் அருளை துணையாக்கி ஏய்க்கு நெஞ்சை வலியுறுத்தி உடலை இரும்புக்கு இணையாக்கி பொய்க்கும் கலியை நான் கொன்று பூலோகத்தார் கண்முன்னே மெய்க்கும் கிருத யுகத்தினை கொணர்வேன். தெய்வ விதி இகுதே என்ற மகாகவி பாரதியாரின் மகா வாக்கியத்தை நினைவு கூர்ந்து இன்றைய நிகழ்வை நாம் நிறைவு செய்கிறோம். நாளையும் அன்னையின் பெருமைகளை கூறும் நாமங்களையும் அதன் பொருளையும் தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் நானூற்றி எழுபதாவது நாமம் தொடங்கி நானூற்றி எண்பத்தி நான்காவது நாமம் வரை நாமங்களையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.